Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் ஒரு ஈஸியான முறையில் Bun Dosa. மாவு இல்லைன்னா நம்ம ஈஸியாக இதை செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு மெயினானது ரவை கால் பங்கு போதும், கோதுமை மாவு ஒரு பங்கு, நல்லா ஃபுல்லாக கொஞ்சம் கூட இருந்தால் கூட பரவாயில்ல. இதில் என்னென்ன போட்டு கலக்கலான்னு பார்க்கலாம். ரவையை வந்து தயிர் ஊற்றி ஊற வைக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊற வச்சிடலாம். இப்போ எப்படி கலக்கலான்னு பார்க்கலாம். ரவையை நல்லா தயிர் ஊற்றி ஊற வச்சுருக்கோம் நம்ம. இப்போ இது கூட என்னென்ன கலக்கலான்னு பார்க்கலாம். இப்போ கோதுமை மாவு போட்டுக்கலாம். இப்போ தக்காளியை ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும், சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி நல்லா நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இஞ்சி பச்சை மிளகாய் நறுக்கியும் போடலாம், குழந்தைங்க சாப்பிட்றதுனால துருவியும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா 2 வெங்காயம் நறுக்குனது, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ இது கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு. இதுக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கனால கொஞ்சமாக போட்டால் போதும். இதை நல்லா இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கெட்டியாக கரைச்சிக்கணும். இப்போ இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே போட்டு நல்லா இவ்வளோதான் அப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நம்ம அப்படி பன் தோசை ஊற்றுறதுக்கு நல்லா புசு புசுன்னு வரும். இப்படி கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எப்படி தோசை ஊற்றுறான்னு பார்க்கலாம். இப்போ தோசை சட்டி காஞ்சிருச்சு. இதில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படியே குட்டி குட்டியாக, ரொம்ப காய விடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், சன்ட்ராப் மாதிரி எண்ணெய், கடல் எண்ணெய், எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்துருச்சு.
நல்லா மீடியம் இதில் நல்லா முருக முருக வேக விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை சாயந்தரம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், சாப்பாடாகவும் கொடுக்கலாம். நல்லா சூப்பராக பாருங்கள் எப்படி நல்லா புரோட்டா மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வேந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குது. அருமையான பன் தோசை ரெடி. நல்லா ஈஸியான ப்ராசஸ்ஸு. மாவு இந்த வெயில் காலத்தில் மாவு அரைக்கிறதுக்கு பதிலாக இதை ஈஸியாக செஞ்சுக்கலாம். நல்லா சத்தானது தான். கோதுமை நல்லா நம்ம கறந்துருக்கோம், வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கிறோம். நீங்கள் மேலாப்படி கொஞ்சம் ஜீரகம் முழுசாக கூட பொடி போட்டுக்கிட்ட கொஞ்சம் ஜீரகம் கூட முழுசாக போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.